ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் குட் மார்னிங்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோலம்லாம் போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள் எனக்கு. இன்னைக்கு வந்து மார்கழி இரண்டாம் நாள் நம்ம கோலம் போட போகிறோம். நேற்று போட்ட கோலத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸுங்க. என்னுடைய பழைய ஃபாலோவர்ஸ்லாம் எங்கே இருந்தாங்கன்னு தெரில. திடீர்னு கோலம் வீடியோ போட்டேன்னு அக்கா உங்களை தான் எதிர்பார்த்தேன், வந்துட்டீங்களா?
நான் சொன்னேன்ல கௌரி, நீ போடுற கோலம் வேஸ்ட் ஆகாது, அவனோட ஃபாலோவர்ஸ்
கோலம் வீடியோலாம் போட ஆரம்பிச்சிட்டிங்களா? எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறோங்க. அதுக்காக நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களா, இல்லை அக்கா ஐயோ காலைல எழுந்திரிச்சு அவசர அவசரமாக போடுறாங்களே அப்படின்றதுக்காக ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியல. என்னோட பழைய ஃபாலோவர்ஸ்லாம் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் இடையில கொஞ்சம் கேப் விட்டுட்டோங்க. அதில் எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. விட்டதெல்லாம் ஒன்று ஒன்றா நாங்கள் அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே கௌரி,
உங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் எனக்கு தோணுச்சு. நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, ரெடியாக வச்சுட்டேங்க.
இந்த வார்த்தையை மறுபடியும் சொல்லாத. நான் என்னைய டிஸ்டர்ப் பண்ணி என்ன பண்ண போறேன்?
காலையிலே பல்லு விளக்கிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு வாசல்லாம் எல்லாம் கூட்டி தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டேன். எல்லாம் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்களை வந்து எழுப்புனேன்.
கௌரி, இதுல
நீங்கள் கேட்கலாம், ஏன்க்கா நீங்களே கேமரா ஹேண்டில் பண்ணக்கூடாதா, அண்ணனை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. நான் எடுத்தாலாம் அவருக்கு பிடிக்காதுங்க. அவர் எடுத்தால் மட்டும்தான். ஒரு ஃபோட்டோ கூட நானாக எடுத்தால் கூட இது இப்படி எடுக்கக்கூடாது, அப்படி எடுக்கணும், அப்படி எடுக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார். அதனால் கேமராலாம் வந்து வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணுறாருன்னா அவர் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவர் நம்புவார்.
அந்த அளவுக்கு கோலம் போடுற அப்படின்னா அதை கரெக்டாக கேட்ச் பண்ணி நீட்டாக எடுத்தாதானே நல்லா இருக்கும். அப்புறம்
அது உங்களால் மட்டும்தான் முடியும்.
என்னால் 9 கிரகத்தின் உச்சம் பெற்ற ஒருவன் வீடியோ கேமரா இருந்தும் வீடியோ எடுக்கலாம், கேமரா இல்லை
நான் நேற்று வேறு அப்படியே சொல்லிட்டேன், எங்க என்ன மாதிரி எல்லாரும் கோலம் போடுங்க அப்படின்ட்டு. உடனே ஒரு சிலர் ஏங்க எங்களுக்கு இடுப்புலி வர்றதுக்கா நிறைய பேர் சொன்னாங்க.
கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க.
அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தாங்க. நம்ம குனிஞ்சு குனிஞ்சு நிமிந்து கோலம் போடுறப்ப அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்கும் நமக்கு. கொஞ்சமாக பெருசாக போட வேணாம், சின்னதாக போட்டு ஏதோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். டைம் ஆகிட்டே இருக்குது.
இன்னைக்கு டே 2. நேற்றுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டே வந்து என்னால் மறக்க முடியல, அவ்வளோ சப்போர்ட்டு. நேற்று வீடியோ பார்க்குற நீங்களே சூப்பராக இருக்குன்னு சொன்னால் நேரில் பார்க்குற நான் என்ன சொல்லணும் சொல்லுங்க?
ஆமாம், என்னையால் மறக்க முடியல.
அது அப்படியே.
உங்களுக்கெல்லாம் உங்கள் ஹஸ்பண்ட் கோலம் போடுவது பக்கத்துல இருந்து பார்ப்பாரா இவர்? அப்படி இல்லை, வீடியோ ஷூட் பண்ணுறதுனால நான் இன்ச் பை இன்ச் நான் கோலம் போடுறதை ரசித்து ரசித்து பார்த்துட்டு சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்ட்டு என்னை என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பார் பக்கத்துல இருந்து.
சரி, ஓகே கௌரி, இன்னைக்கு கோலத்தை போட ஆரம்பிக்கலாமா?
ம் ம் போடலாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே, Day 2 நல்லபடியாக போட வாழ்த்துக்கள்.
எதுக்கு இந்த வாழ்த்துக்கள்?
சரி, என்ன இன்னைக்கு யோசிச்சு வச்சிருக்க?
இல்லைங்க, இன்றைக்கும் rangoli kolam தான் போட போகிறோம். தினம் தினம் நம்ம rangoli kolam தான் போட போகிறோம்.
அப்படியா?
நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நேற்று யாரோ 3D kolam போடுங்க அப்படின்னீங்க. அது மாதிரி அதுதான், அது ஒரு மாதிரி பார்க்க 3D மாதிரி இருக்கும்.
3Dயா?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஏங்க எனக்கு தெரியும்.
எனக்கு உனக்கு தெரியும்.
ஆமாம், போடுங்க, சிக்கு கோலம் போடுங்க அப்படின்ட்டு ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே போடுவோம், ஒன் பை ஒன்னாக போடலாம். வாங்க போகலாமா?
போலாம் வாயா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், kolam போட்டு முடிச்சாச்சு. kolam எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க எப்படி இருக்கு?
என்ன எப்படி கேட்குற? சும்மா மிரட்டி விட்ட கௌரி.
ஏன் கஷ்டப்பட்டு போட்டிருக்கேங்க.
இல்லை நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு. வேற லெவலில் போட்டுட்டு இருக்க கௌரி. பொங்கல் போட்டிக்கு நீ கோல போட்டியில் மறந்துடாம சேர்ந்துரு கௌரி. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் உனக்கு தான்.
அப்படியா?
ஆமாம், 4 பேத்துக்கு முன்னாடி போடணும் அப்படின்னா ஒரு மாதிரியா இருக்கும்.
அதெல்லாம் போட மாட்டேன்.
அதனால தான்.
இல்லை இல்லை, போடலாம். ரோட்டு மேலே இருந்தால் போடலாம், நம்ம உள்ள இருக்கோம், அதனால இங்கே போடுறதான் கரெக்ட்.
ம்
ஏன் வீட்டுக்கு வீடு வந்து எடுக்கக்கூடாதா?
அதானே.
வீட்டிலே போடுங்க. என் தங்கச்சி வீட்டெல்லாம் அப்படி தான் எடுக்கிறாங்க. வீட்டுக்கு வீடு kolam போடுங்க, ஃபோட்டோ எடுத்துட்டு பொங்கலுக்கு ப்ரைஸ் கொடுக்குறாங்க தெரியுமா?
ஆமாம். ம்
ஏன் அந்த மாதிரி கொடுத்தா என்ன? பக்கத்துலேயே உட்காந்துட்டு வம்பிழுத்துட்டே இருக்காருங்க.
ஆமாம் ஆமாம். ஏங்க அந்த லைவ் எக்ஸ்பீரியன்ஸே தனி தெரியுங்களா?
காமெடி ஏதாச்சும் சொல்லி வம்பிழுத்துட்டே இருக்காரு.
kolam போடுறப்ப பார்க்குற அந்த அழகே தனி அழகு. ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த kolam போட்டு முடிக்கிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. 1.5 மணி நேரம் டு 1.75 மணி நேரம் ஆச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
எப்படியா போட்டே முடிக்க மாட்டேங்கிற, அதில் ஏதாச்சும் மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிட்டே இருக்கியே அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு.
என்ன கௌரி, என்ன கௌரி முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டேன். கொஞ்சம் இருங்க. என்ன கௌரி சொல்கிற? கொஞ்சம் இருங்க, முடிஞ்சிருச்சு தானே, இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஜிகினா ஒர்க்கா பார்த்து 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 இந்த லெவலில் வந்து நிற்குது.
kolam போடுற எல்லாருக்குமே அது இயல்பாக வந்துருங்க. ஆமாம், அதில் ஏதாச்சும் க்ரியேட்டிவிட்டியாக ஏதாச்சும் பண்ணி ஏதாச்சும் டிசைன் பண்ணி அதை இன்னும் அழகுபடுத்தலாமா அப்படின்ட்டு அதை ஏதாச்சும் ஒன்று பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
கௌரி
அப்புறம் kolam எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நேற்று போட்ட கோலத்துக்கு பயங்கர ரெஸ்பான்ஸு.
கௌரி நேற்றுக்கு போட்ட வீடியோவில் கமெண்ட்ஸில் அக்கா உங்களை நான் நியூஸில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ லிங்க்கை நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்லி தான் நானே பார்த்தேன்.
அப்புறம் நீங்கள் சொல்லி தாங்க எங்களுக்கே தெரியும் அந்த வீடியோ.
ஸோ ஏதோ என்னால் வந்ததை அப்படியே பேசிட்டேங்க. ஏங்க இன்னைக்கு ரொம்ப ஒரு போராட்டத்தில் தான் போட்டிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு பயங்கரமான காற்று.
ஆமாம், இன்னைக்கு மழை வந்துருமோன்னு நினச்சி பயந்தோம்.
ஆமாம்.
பரவாயில்ல, மழையெல்லாம் எதுவும் இல்லை. என்னையா kolam போட்ட ரைட்டு, இதுனே புதுசாக விளக்கெல்லாம் ஏற்றிருக்க, என்ன விசேஷம்?
ம். ஏங்க மார்கழி மாதம்னா எல்லாருமே ஏற்றி வைப்பாங்கங்க. எல்லார் வீட்டுக்கு வீடு எல்லாருமே வாசலில் வந்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க.
இது ஆமாம், Day-3 வந்து
Day-2 சிறப்பாக முடிச்சாச்சுங்க. ஒவ்வொரு நாளையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும். இல்லை சின்னதாகவும் போடலாம். சரி இடம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கொஞ்சம் பெருசாகவே அப்படியே டெக்கரேஷன் பண்ணி அப்படியே கொஞ்சம் பெருசாக போட்டேன். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு டே ஒன்று ஒன்றா சொல்லிட்டு kolam போடுறா அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து கௌரி எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறா அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். காலைல எந்திரிச்சு ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட்டும் பண்ணுவான் உடம்புக்கு, அதுவும் வீணாக போயிடுச்சு இப்போ.
ஆமாம், இதுவும் ஒரு ஒர்க் அவுட் தாங்க. எத்தனை டைம் குனிஞ்சு நிமிந்து இங்கே போடு அங்கே போடு.
ஆமாம் ஆமாம், அது வேணா வாஸ்தவம் தான்ப்பா.
ஆமாம், அது எவ்வளோ கஷ்டம் இல்லை. நிறைய பேர் kolam போட்டால் இடுப்பு வலிக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க.
Okay okay.
ஒரு எக்ஸசைஸ் மாதிரி அப்படியே போட ஸ்டார்ட் பண்ணி சின்ன சின்னதாக அப்படியே போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடுப்பு வலியெல்லாம் காணா போயிருங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த kolam வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் என்னைக்கு என்ன kolam போட்டீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான kolam வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.